நம்ம கன்னியாகுமரியில் சில போலீஸ் இப்படியும் இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் அந்த போலீஸ்க்கு நம்ம சல்யூட் பண்ணிடலாம். என்னன்னா, இன்னைக்கு வந்து நான் சிப்பி பாட்டிக்கிட்ட நின்று கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன் மக்களே. அப்போ அது ஒரு ரெண்டு போலீஸ் அப்படி போனாங்க. போன உடனே என்னை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி அஹ், நம்ம ஊர்லேயும் இப்போ வந்து குழந்தைகளை கடத்துறாங்க. போன வாரத்தில் சவேரியார் கோயிலில் வச்சு ஒரு சின்ன குழந்தைய கடத்தியிருக்காங்க. அது யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியலை. ஆனால் இவங்க வந்து அதை மீட்டும் கொடுத்துட்டாங்க. அதனால அது ஒரு அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு மாதிரி இது பண்ணதுக்காண்டி காவல்துறையை டைரெக்டாக இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துட்டு திரியாங்க. உண்மையிலே ரொம்ப இது பண்ணணும். ஏன்னா இந்த வெயில் வெயில் மழை குளிரின் காரணமாக எல்லா க- காவல்துறையும் ரோடுகள்ல இருந்து எடுத்து இப்போ வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய இந்த வீடியோவில் சோசியல் மீடியாவில் வீடியோ போடுறது, அவேர்னஸ் பண்ணுறது, நிறைய காவல்துறைகள் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னா, குழந்தைகளுக்கு ஒரு நம்பரை சொல்லி கொடுங்க. ஏதாவது நீங்கள் த மிஸ் ஆயிட்டீங்களா, நீங்கள் வந்து யாராவது வித்தியாசமானால பார்த்துட்டீங்களா, உங்களை யாராவது கடத்த முன்பட்டாங்களோ, பத்து ஒன்பது எட்டு பத்து ஒன்பது எட்டு இந்த ஞா நம்பரை ஞாபகம் வச்சுக்காங்க. எப்படியாவது ஒரு வாய்ப்பாவது கிடைக்காது நமக்கு. எப்- ஏ- யாராவது தூக்கிட்டு போனாலும் எடுத்தாலும் கொஞ்ச நேரம் தள்ளி போனாலும் அது பத்து ஒன்பது எட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களை வந்து மீட் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நிறைய நம்பர்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. மாவட்ட காவல் காவல் அலுவலகம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், சைல்டு லைன், காவல்துறை எண், அவசர இப்போ அவசரமாக மருத்துவ உதவி, அ- அது தெரியும் எல்லாருக்கும், நூற்றி எட்டு. பெண்களுக்கான பாதுகாப்பு இயக்கம் பத்து ஒன்பது ஒன்று, பெண்கள் உதவி மையம் ஒன்று எட்டு ஒன்று ஒன்று எட்டு ஒன்று. பெண்கள் இப்போ ஏதாவது ஒரு கடத்தி யாராவது வச்சுட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்காங்களா, ஒன்று எட்டு ஒன்றுக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். குழந்தைகளுக்கான கல்வி உதவி, இப்போ எனக்கு படிக்க வைக்க முடியல, எனக்கு பைசா தேவைப்படுதுன்னா அதுக்கு வந்து ஒன்று டபுள் ஃபோர் ஒன் செவன் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இணையதள குற்றம், ஏதாவது ஆன்லைனில் உங்களை வந்து ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒன்று ஒன்பது த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறமா முதியோர், உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ யாராவது நீங்கள் வந்து அஹ், கொத்தடிமை மாதிரி வேலை வாங்குவாங்க, முதியோர்களை வந்து அஹ், மாமியார் மருமகள் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது, அஹ், ஏதாவது முதியோர்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டாங்கன்னா ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க மக்களே, சரியா? அப்புறமா இந்த மாதிரி நம்ம ஊரில் உள்ள காவலர்கள் இப்படி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் நான் மக்களுக்கு காவல்துறையோட சப்போர்ட் இன்னும் நிறைய கொடுங்க. Thank you காவல்துறை.